கட்சியோட தென் சென்னை மாவட்ட மாநாட்டில் ஏராளமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சாலை குறித்து, பஸ் வசதி குறித்து, குடியிருப்பு பிரச்சனைகள் குறித்து, குடிநீர் பிரச்சனை குறித்து, கல்வி பிரச்சனை குறித்து, மருத்துவ பிரச்சனைகள் குறித்து, மக்களுடைய வாழ்வியல் பிரச்சனை குறித்து, சுகாதார பிரச்சனைகள் குறித்து இப்படி ஏராளமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது வேற எந்த அரசியல் கட்சி மாநாட்டிலும் நடக்காது. குடியிருப்பு என்பது மக்களுடைய அடிப்படையான வாழ்வியல் உரிமை அது. ஆனால் இன்றைக்கு ஆளக்கூடிய அரசுகள் திட்டமிட்டு குடியிருப்புகளை பறிக்கிறார்கள். அதற்கு காரணம் ஒன்று நீதிமன்றம், ரெண்டு நீர்பிடிப்பு, மூணு பெல்ட் ஏரியா. ஐயா ஆட்சியாளர்களே, நீங்கள் சொல்லக்கூடிய காரணம் ஏதாவது அது லாஜிக் இருக்கா? பக்கத்தில் இருக்கக்கூடிய பர்மா காலனி 1972ஆம் ஆண்டு நான் பிறப்பதற்கு முன்னால் பர்மாவில் நடக்கிற யுத்தத்தின் காரணமாக இங்கிருந்து பிழைக்க போன நம்முடைய தொப்புள் குடி உறவுகள் இந்தியாவை நோக்கி வந்தது, தமிழகத்தை நோக்கி வந்தது. அந்த உறவுகளுக்காக அன்றைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து கொடுத்த இடம் சென்னை நகரத்தில் ஏராளமா இருக்கு. அதுல ஒரு பகுதிதான் பெருங்குடியில் இருக்கிற பர்மா காலனி. அங்க வாழ்ந்த அந்த மக்கள் அந்த இடத்தில் வாழ முடியாது என்று ஒரு பகுதியை விட்டுட்டாங்க. மொத்தம் 25 ஏக்கர். 25 ஏக்கரில் 24.5 ஏக்கர் பிரிக்கப்பட்டு அந்த சொசைட்டி மூலமாக விநியோகம் செய்யப்பட்டு விநியோகம் செய்தவர்கள் அதை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். மீதம் இருந்த அரை ஏக்கர் அந்த பகுதியை அங்கு இருந்த 2 கரை கட்டினவன், 3 கரை கட்டினவன் இவெல்லாம் சேர்ந்து ஆக்குபை பண்ணி விட்டது. என்னுடைய உழைப்பாளி மக்கள் கிராமத்திலிருந்து நகரத்தை நோக்கி பஞ்சமளிக்க வந்தவர்கள் குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய இடமாக அந்த பகுதியை வாங்கி மனிதன் வாழ்வதற்கு தகுதியான இடமாக மாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எப்ப 72 ஆரம்பிச்சது, 84 எந்தாலும் உள்ள போயிட்டான். 2011 வரை அது அந்த மக்களுக்கான இடமா இருக்கு. செத்து போன பர்மா சொசைட்டியை லேண்ட் மாபியாக்கள் ஏன் ஓஎம்ஆர் வளர்ந்துருச்சு, லேண்ட் வேல்யூ வளர்ந்துருச்சு, பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த சொத்து தலை காய்ந்த இந்த பஞ்சைகளும் பராரிகளும் அனுபவிக்க கூடாது என்பதற்காக லேண்ட் மாபியாக்கள், ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து செத்து போன சொசைட்டியை உயிர் கொடுத்து அவர்கள் அலாட் பண்ண மாதிரி, அலாட் பண்ணதை அவங்க வித்த மாதிரி வித்ததை லேண்ட் மாபியாக்கள் வாங்கிட்டாங்களாம். அந்த இடத்தை நீங்கள் காலி செய்ய வேண்டும். யாரு? நீதிமன்றம். யாரு? தமிழ்நாடு அரசாங்கம். ஐயா முதல்வர் அவர்களா, 7 ஆண்டுகள் தனியாரிடத்தில் நான் குடியிருந்தால் சட்டப்படி அது எனக்கு உரிமை. அதை தடுப்பதற்கு யாருக்கு ரைட் இல்லை. உங்க அப்பா சொன்னாரு, 7 ஆண்டு வேணா 3 ஆண்டு போதுன்னாரு. நாங்கள் 40 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம் குருவி கூடு கட்டுவதை போல் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சேர்த்து 2 தலைமுறையாக உருவாக்கிய அந்த இடத்தை எடுப்பதற்கு இந்த அரசும் லேண்ட் மாபியாக்களும் கைகோர்க்கிறார் என்றால் ஆளக்கூடிய ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா அல்லது மாபியாக்களுக்கான ஆட்சியா? காவல்துறை வருகிறது, நீங்கள் ஆக்கிரமித்து விட்டீர்கள். நான் கேட்கிற காக்கி சட்டை போட்ட கனவான்களை ஆக்கிரமிப்பு காட்டுற எடுக்கிறீங்களா? ராமாபுரத்தில் இருக்கிற மியாட் தைரியம் இருந்தா, உப்பு போட்டு சோறு சாப்பிடுறவங்களா இருந்தா போய் எடுங்க பார்க்கலாம். ராமாபுரத்தில் இருக்கிற SRM dental கல்லூரி எடுங்க பார்க்கலாம். ஐயா முதல்வர் அவர்களே, காட்டாங்குளத்தில் இருக்கிற SRM எடுங்க பார்க்கலாம். தலை காய்ந்தவர்கள் என்றால் அது சபரீசன் சொத்தா மாறுமா? காவேரியோட சொத்தா மாறுமா? அனுமதிக்க முடியாது. நீங்கள் அந்த இடத்தை எடுக்க வேண்டுமேயானால் அங்கு இருக்கக்கூடிய எங்களுடைய உயிரை பறித்து சுடுகாடு ஆக்கிதான் எடுக்க முடியும். இல்லை என்றால் இந்த அரசு யார் தனியார் சொத்து என்கிறார்களோ அவர்களுக்கு கவர்மெண்ட் வேல்யூ என்னவோ அந்த வேல்யூவை அந்த ஆளுங்கிட்ட கொடுத்து ஒழுங்கு மரியாதையா போயிடுங்க, அது உழைப்பாளி மக்களுக்கான இடம் என்பது உறுதிப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டம் மாபெரும் போராட்டமாய் வெடிக்கும்.